TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நுனி கிளையில் அமர்ந்து கொண்டு அடிமரத்தை வெட்டுவது என்பார்கள். அதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பெருவழித்தலத்தை காக்கும் பணியை விட்டுவிட்டு நாங்கள் சன்மார்க்க சங்கத்தவர்கள் க பணம் வசூல் செய்து நாங்கள் உணவு மக்களுக்கு அளித்து விடுகிறோம், அது மட்டும்தான் சன்மார்க்கம். நாங்கள் வெள்ளை கொடி உடுத்திக் கொள்கிறோம், அது மட்டும்தான் சன்மார்க்கம். பெருவழித்தலத்திற்குள் யார் என்ன கட்டடம் கட்டினாலும் அது பற்றி அக்கறை கொள்ள மாட்டோம். அது தொடர்பான வழக்குகளை பற்றி நாங்கள் எதுவும் அக்கறை கொள்ள மாட்டோம். அதற்காக எந்த ஒரு முன்னெடுப்பும் நாங்கள் எடுக்க மாட்டோம். உடலால் உழைக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, பொருளுதவியாவது அந்த வழக்குகளுக்காக நாங்கள் தரமாட்டோம் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள்தான் சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்று இங்கே நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். எம்முடைய ஒற்றை கேள்வி அதுதான். பெருவழித்தலம் என்பது அதனுடைய பெயரிலேயே பெருவெளி, வெளி என்றால் வெட்ட வெளி என்று பொருள். நம்ம இன்று கூட நம்ம கிராமங்களில் என்ன சொல்லுவோம், பா வெட்ட வெளியில் உட்காராத, பனி தலையில் இறங்கும்னு சொல்லுவோம். அப்போ அந்த வெளி என்பது பெருவெளித்தலம், ஒரு பெரிய வெட்ட வெளித்தலம் என்றுதான் அதற்கு பெயர். அதற்கு மேற்கூரை இருக்கக்கூடாது, ஆடம்பரங்கள் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட இடம் பூச நட்சத்திரத்தன்று அது சிறப்பு வாய்ந்த இடமாகவும், தைப்பூசத்தன்று முழு நிலவு பௌர்ணமி நாளன்று இன்னும் அது ஆற்றல் வாய்ந்த இடமாகவும் இருக்கிறது. அது பூமியினுடைய நெற்றி பொட்டு என்றெல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் குழந்தைக்கு எடுத்துச் சொல்வதைப் போல எடுத்து கூறியும், இன்னமும் நாம் அப்படியே எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் வெள்ளை உடை உடுத்தி கொண்டு உணவு மட்டும் சமைத்து மக்களுக்கு பரிமாறிக்கொண்டு நாம் அப்படியே கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த இடத்தை கட்டிட குவியல்களை கொண்டு கட்டிவிட்டால் அது ஒரு வணிக கட்டடமாக மாறிவிடும். அந்த பெருவெளித்தலம் என்கிற அடிப்படை தத்துவம் தகர்ந்துவிடும். அது வந்து திருப்பதி கோவில்கள் போல, அதே போல பழனி கோவில் போல வரிசையாக தரிசனங்களுக்கு சிறப்பு தரிசனம், நூறு ரூபாய் தரிசனம், பத்து ரூபாய் தரிசனம், பொது தரிசனம் என்றெல்லாம் மாற்றப்படும். இதெல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தினுடைய மார்க்கமா என்பதை அறிவார்ந்தவர்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். எத்தனை முறைதான் நாம் எடுத்துச் சொல்வது? எதை பற்றியுமே அலட்டிக் கொள்ளாமல் அரசை எதிர்த்துவிட்டால் நமக்கு நம்முடைய சாப்பாடு போடும் இடம் பறிபோய்விடுமோ, நம்முடைய ட்ரஸ்ட் மீது வழக்கு தொடுத்து விடுவார்களோ என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அரசை விட வள்ளல் பெருமானார் தாழ்ந்தவரா? ஐந்தாண்டுகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை விட செங்கோல் செலுத்தி நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சிறியவரா, தாழ்த்தப்பட்டவரா, தாழ்ந்தவரா? எந்த ஒரு அடிப்படை எண்ணமாவது வேண்டாமா?
இன்று வழக்கு நிலைமை எப்படி இருக்கிறது? இன்றோடு கிட்டத்தட்ட பதினோரு மாதங்கள் நிறைவாகின்றன. ஜனவரி மாதத்திலிருந்து எடுத்தோம்னா இதோபார் கட்டிவிடுவோம், அதோபார் கட்டிவிடுவோம், அப்படி கட்டிவிடுவோம், இப்படி கட்டிவிடுவோம் என்றெல்லாம் கூறியவர்கள் இன்று இப்பொழுதுதான் பி சைட்டிலே கற்றுக்கொ கட்டிக்கொள்வதற்கான அனுமதியை, அதுவும் நீதிமன்றத்தின் வழியாகத்தான் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். நீதிமன்றம் இன்னமும் வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கம் பற்றிய அந்த தத்துவத்திற்கே அவர்கள் வாதத்திற்கு வரவில்லை. வள்ளல் பெருமானாருடைய பாடல்களை காது கொடுத்து கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் தற்பொழுது அந்த ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்பது, அதேபோல் பி சைட்டில் தானே ஒளி தரிசனத்திற்கு தடையில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் வந்து கட்டுமானம் வேண்டான்றீங்க, அதனால பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்பதாகத்தான் நீதிமன்றம் கையாண்டு கொண்டிருக்கிறது. தவிர நீதிமன்றம் இன்னமும் அந்த வாத விவாதங்களுக்குள் வரவில்லை. ஆனாலும் கூட நமக்கெல்லாம் என்ன அச்சம் என்றால், இப்படியே சன்மார்க்க சங்கத்தவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டே எல்லா வள்ளல் பெருமானார் பார்த்து கொள்வார், நாம் வந்து சாப்பாடு போட்டுட்டு வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வள்ளலார் பற்றி எழுதிட்டு போயிட்டோம்னா சன்மார்க்கம் தொலைத்து விடும் என்று எண்ணினால் அது எவ்வளவு பெரிய அறியாமை. இதைத்தான் சொன்ன, நுனிக்கிளையில் அமர்ந்து கொண்டு அடிமரத்தை வெட்டி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பெருவெளித்தலத்தை இழந்துவிட்டால் நாளை நீங்கள் சன்மார்க்க சங்கம் என்று சொல்லிக்கொள்வதற்கு ஒரு அடையாளமே இருக்காது. இந்த அடிப்படை ஒன்றை புரிந்து கொண்டு இனியாவது விழித்தெழுந்து அரசுக்கு இதை எடுத்து கூறி நீதிமன்றத்தில் வந்து அந்த வாதங்கள் வரும் பொழுது, சன்மார்க்கம் பற்றிய வாதம் வரும் பொழுதும் எதற்காக பெருவழித்தலம் என்று வள்ளலார் சொன்னார் என்பதும், அங்கே எட்டம்பலம் இருக்கிறது, அங்கே வந்து விளையாடு என்று இறைவரை அழைத்ததன் காரணமெல்லாம் அது வாத வாதமாக விவாதிக்கப்பட்டிருந்தால் இந்நேரம் இப்பொழுது இந்த அச்சம் நமக்கு தேவையில்லை. அது அது இன்னமும் விவாதிக்கப்படாமல் நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஒருவேளை நீதியரசர்கள் பின்வரும் காலங்கள் அதை விவாதிக்கலாம். ஆனால் அதற்குள் ஏ சைட்டிலும் கட்டிடங்கள் கட்ட அனுமதி கொடுத்து விட்டால் பெருவழித்தலம் சிதைந்துவிடும். இந்த ஒரு அடிப்படை தன்மையை மனதில் வைத்துக்கொண்டு சன்மார்க்க சங்கத்தவர்கள் விழிப்புடன் செயல்படுவது சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு நல்லது. எம்மை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்கள் எடுத்துத்தான் சொல்ல முடியும். நாங்கள் முழுநேர சன்மார்க்கி அல்ல. நான் சன்மார்க்க சங்கம் நடத்தவில்லை. நான் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக ஒரு ஊடகவியலாளனாக, தமிழியலில் ஆர்வம் கொண்டவனாக, தமிழியல் ஆய்வுகளை மேற்கொண்டு வருபவனாக, தமிழருடைய மெய்யியல் ஆய்வு மாணவராக இந்த கருத்துக்கள் எல்லாம் தொடர்ந்து நாம் காணொலிகள் வாயிலாகவும் எழுத்துக்கள் வாயிலாகவும் சொல்லிட்டு வர்றோம். ஆனால் சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு இது இன்னமும் உரைக்கவில்லை என்பதுதான் எங்களை போன்றவர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. சன்மார்க்க சங்கம் என்பது, வள்ளல் பெருமானுடைய பெருவழித்தலம் என்பது, ஞானசபை என்பது, தர்மசாலை என்பது மனிதர்களுக்காக பெருமானார் அடையாளமாக உருவாக்கி வைத்தவை. அந்த அடையாளத்தையும் நீங்கள் இழந்துவிட்டு பிறகு என்ன சன்மார்க்கம் நடத்தப் போகிறீர்கள், என்ன சன்மார்க்க சங்கம் நடத்தப் போகிறீர்கள் என்பதை ஒவ்வொரு சன்மார்க்க சங்கத்தவரும் எண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.